மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் அடுத்த 45 நாட்களில் விரும்பிய நபரே தேடி வந்து நல்ல செய்தி சொல்லும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும், ஒரு உறவால் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட மாற்றம் ஏற்பட போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வேளையில் மிகவும் வலுவாக பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான புதனை பகை கிரகமாக பார்க்கிறார். ஆனால் புதன் தனது பார்வையில் சமகிரகமாக பார்க்கிறார். எனவே இந்த வேளையில் மங்களக்காரகன், பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் அடுத்த 45 நாட்களுக்கு மிகவும் வலுவாக நீச்ச நிவர்த்தி பெற்று அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய மூன்றாம் இடத்தில் அமரப் போகிறாருங்க. எனவே முன்னேற்றம் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக நிறைவாக கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே விலகக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான நல்ல பல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் அதீத பலத்துடன் நீச்ச நிவர்த்தி பெற்று அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒரு இடத்தில் அமருகிறாருங்க. ஏனென்றால் பொதுவாகவே செவ்வாய் 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது அதில் ஒரு இடமான தைரியஸ்தானத்தில் வலுவாக அமருவதால் இந்த வேளையில் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் நன்மை நிறைந்தவையாக அமைவதோடு மட்டுமல்லாது நீங்கள் விரும்பிய நபரே இந்த தருணத்தில் நல்ல செய்தி கொண்டு வரக்கூடிய வகையில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பத்தை நீங்கள் விரும்பிய நபர் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. நீங்கள் விரும்பும் காதலிக்கும் நபரை நீங்கள் விரும்பியபடியே திருமணம் செய்து கொள்வதற்கான சந்தர்ப்பத்தையும் செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கும் நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் அமைவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு என்பதை மங்களக்காரகன் உறுதிப்படுத்துகிறார். சகோதரக்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். சகோதரர்கள், உடன் பிறந்தவர்கள், குடும்ப உறுப்பினர் என அனைவருடைய பங்களிப்பும் இந்த தருணத்தில் சாதகமாக அமைவதால் ஒரு உறவால் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைய போகின்றன. பூமிக்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். எனவே இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்கள் புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் தடைதாமதம் இல்லாமல் வெற்றி பெறுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. உத்வேகக்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். எந்த ஒரு பணியாக இருந்தாலும் விரைவாகவும் துல்லியமாகவும் துடிப்புடனும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களையும் 9ஆம் இடத்தை தனது சப்தம பார்வையால் வலுப்படுத்துவதால் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. மோட்சக்காரகரான கேதுவுடன் இணையக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் தடை தாமதம், சிக்கல், சிரமம், அலைச்சல் இல்லாமல், இழுபறி இல்லாமல் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான சிரமங்களாக இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு கூட நல்ல தீர்வை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனுக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் தைரியஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் இருக்கக்கூடிய இடத்திலே சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. உதாரணமாக நாம் ஒரு இடத்தில் பணிபுரிகிறோம் என்றால் அங்கு பல சிக்கல்கள் இருக்கும். அதில் சில சிக்கல்கள் நாம் சமாளிக்க முடிந்தவையாகவும் சில சமாளிக்க முடியாதவையாகவும் இருக்கலாம். அதே சமயம் இங்கு சம்பளம் பத்தவில்லை, ஊதியம் பத்தவில்லை என்று நினைக்கக்கூடிய நபர்கள் அங்கிருந்து மாறி ஊதியம் அதிகமாக கிடைக்கக்கூடிய இடத்திற்கு செல்கிறார்கள். ஆனால் அங்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கவில்லை. உடனே அந்த இடத்தை விட்டுவிட்டு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய இடம், ஊதியமும் நிறைவாக கொடுக்கக்கூடிய இடத்திற்கு செல்கிறார்கள். அங்கு சென்றால் ஓய்வெடுப்பதற்கு கூட நேரமில்லாமல் உழைக்க வேண்டிய சூழலாக பார்க்கப்படுகிறது. இப்படி இருக்கின்ற இடத்தை விட்டு மாற்றி மாற்றி எங்கு சென்றாலும் அங்கும் ஏதோ ஒரு பிரச்சனை உங்களை துரத்தி கொண்டேதான் இருக்கும். எனவே இருக்கின்ற இடத்திலேயே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து சிறப்பான ஒரு சூழலை இருக்கின்ற இடத்திலேயே உருவாக்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை வெற்றிக்கே உரித்தான மூன்றில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே உறுதியாகவே இல்லத்தில் பல்வேறு வகையான நல்ல செய்தி நீங்கள் விரும்பிய நபரால் தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது புதிய உறவு மற்றும் உறவினர் ஒருவரால் உங்கள் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தவரைக்கும் சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் கைகூடும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய குடும்ப வருமானத்திற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது ராசிக்கு யோகாதிபதியும் லாபாதிபதியுமாக பார்க்கப்படுகிறாருங்க செவ்வாய். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகள் இந்த தருணத்தில் தகர்த்தெறியப்பட்டு உறுதியாகவே வளர்ச்சியை நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் எளிதில் உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் சில வாய்ப்புகள் சிறப்பாகவே கைகூடும். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் உத்வேகத்தை அதிகரிப்பதோடு அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல்வேறு வகையான பணிகளை நிறைவாக செய்து முடிக்கிறாருங்க மங்களக்காரகரான செவ்வாய் மிதுன ராசிக்காரர்களுக்கு. மேலும் இந்த வேளையில் விவசாயம் சார்ந்த பணிகளில் நிறைவு பெறக்கூடிய வகையில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறைவாக அமைவதால் விளைச்சல் அதிகரிப்பதோடு இந்த தருணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கடன் சார்ந்த நெருக்கடிகள் போன்றவற்றில் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பும் நிறைவாகவே மங்களக்காரகனின் அருளால் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஏனென்றால் ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் குருவுடன் இணைந்து. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் நல்ல வளர்ச்சி விரும்பிய நபரால் உறுதியாகவே நல்ல செய்தியாக வந்து சேரும்.